Of the society.
விழா தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இந்த விழாவில் தகுதியுள்ளவர்கள் எல்லாம் பாராட்டி விட்டார்கள், முதல்வரை தவிர. அவர் சொன்னார், பேசும்பொழுது bhagyaraj பேசும்பொழுது சொன்னார், நாம் இந்த படம் பண்ணும்போது சகலகலாவல்லவனை காட்டி மிரட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு. சரி, இப்ப என்ன மிரட்டிட்டு இருப்பாங்க முந்தானை முடிச்ச காட்டி காட்டி, அதை அவர் நினைச்சே பார்க்கல. ஆக இது எனக்கு திருப்பியும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்ட ஒரு ஞாபகமா இருக்கு. ஒரு பரீட்சையில ஒரு ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் கிடைக்கும், அடுத்த வாட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு மார்க் குறைஞ்சு போயிடுச்சுன்னா செகண்ட் ரேங்க் ஆயிடும். அப்ப வீட்டுல பெற்றோர்கள் சொல்லுவாங்க, அந்த பையனை பாத்தியா எப்படி நல்லா மார்க் வாங்கியிருக்கான், நீ படிக்கிறதை நிறுத்திட்டேன்னுவாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான போட்டி இருப்பதனால் எங்களின் திறமைகளை ஆரோக்கியமாக வளர்த்துக் கொள்ள முடியும். இதுல பல கலைஞர்களை அவர் அறிமுகப்படுத்தி பிரப-, பிரபலமாக்கி இருக்கிறார். முருங்கைக்காயிலிருந்து ஆரம்பிச்சு பல வஸ்துக்களை கூட பிரபலப்படுத்தி இருக்கிறார் அவர். அவ்வளவு நல்ல இயக்குனர் அவர். அவரை பாராட்டி பேசிக்கொண்டே இருக்கலாம்.